இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். சுதந்திர இந்திய வரலாற்றில் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றவர்களில் யாராவது பொறுப்பேற்கக்கூடிய நாளில் ஜெய் பீம் என்று முழக்கமிட்டு அந்த பதவிக்கு வந்திருக்கிறதா யாரையா சுட்டி காட்ட முடியுமா? அப்படி ஒருத்தராக இருக்கிறார். யாரு? நம்முடைய தற்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய BR Gavai. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவர் வந்ததுமே அடுத்தது ஒரு அதிரடியை போடுறார். என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக பொறுப்பேற்கக்கூடியவர்கள் பதவிக்காலம் முடிந்ததற்கு பிறகு அரசு துறைகளில் போய் ஒட்டிக்கிறதுங்கிறது வழக்கமாக இருக்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், modi ஆட்சி பொறுப்பு வந்த பிறகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் இன்றைக்கு ராஜ்யசபா உறுப்பினர்களாகவும் கவர்னர்களாகவும் பல்வேறு பதவிகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் தெரியும். அதற்கு முட்டுக்கட்டை போடுறாரு, அதுக்கு ஆப்பு வைக்கிறாரு BR Gavai. மூணாவதாக கொண்டு வரதா ரொம்ப ரொம்ப முக்கியமான இது RSS கூடாரங்களை, பார்ப்பனியத்தை, RSS ஆரிய பார்ப்பனிய கும்பலை மிகப்பெரிய அளவில் நடுங்க வைத்த செய்தி மூன்றாவது உள்ளது. என்ன அப்படின்னா, மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக யார் வரணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது கொலிஜியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு முறை. இந்த கொலிஜியத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை இவர் கொண்டு வருகிறார். இதன் மூலமாக இனிமேல் பார்ப்பனியம் என்று சொல்லக்கூடிய, அல்லது நீங்க இன்னும் குறிப்பா தெளிவா சொல்ல வேண்டியிருந்தா சந்திரசூட் உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் வந்து பதவி காலத்திற்கு பிறகு ஒரு வெளிநாட்டு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கிறார். அந்த வெளிநாட்டு நிகழ்ச்சி தொகுப்பாளர் வந்து கேட்கிறார், ஏன்பா இந்தியாவில் வந்து இந்த ஜுடிஷியல் ஏரியாவில் குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் தலைமை நீதிபதியாக வரக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களாக மட்டுமே இருக்கிறார்களே, பார்ப்பனர்களாக மட்டுமே இருக்கிறார்களே அப்படின்னு அவர் கேட்கிறார். பெண்கள் சுத்தமாக வர்றது இல்லையே, ஏறத்தாழ 70-75 வருடமாகுது இந்தியாவில், ஏன் அது நடக்கலை அப்படின்னு அந்த கேள்வியை எதிர்கொள்ள முடியாமல் வெலவெலத்து போன சந்திரசூட நம்ம அன்னைக்கு பார்த்தோம். அப்ப அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார் BR Gavai. அதாவது 99% இதுவரையிலும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர்கள் பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் தான், அது இனி வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார் BR Gavai. பொறுக்குமா RSSக்கு? பொறுக்குமா பாஜகவிற்கு? பொறுக்குமா ஆரிய பார்ப்பனியத்திற்கு? இதனால தான் BR கவாயின் மீது ஒரு தினத்திற்கு முன்பு ஷூ வீசுவதற்கான முயற்சி நடந்தது அப்படிங்கிறத நீங்க தெள்ள தெளிவாக இந்த இடத்துல பார்க்கணும். இப்போ BR Gavai just like that மாதிரி அதை கடந்து போயிட்டார். பெரிய மனுஷன் அந்த ஆள். அந்த ஆளோட ஆட்டிடியூட் நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமாம், ஆனால் என்ன தெரியுமா, இவனுங்க செஞ்சுட்டு போயிட்டானுங்க. நேற்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல இடங்களில் பெருமளவிலான பெரிய போராட்டம் இந்த சங்கிக்கு எதிராக நடந்திருக்கிறது. இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பார்த்தாகணும். என்ன அப்படின்னா, இந்த நபர், அதாவது ராகேஷ் கிஷோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தானே BR கவாயின் மீது வந்து செருப்பு வீசியிருக்கிறாரு. அவர் நேற்றைய தினம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நான் எதுவும் செய்யவில்லை, கடவுள்தான் என்னை செய்ய வைத்தார், நான் மன்னிப்பு கேட்கப் போவதில்லை, வருத்தப்படவும் போவதில்லை அப்படின்னு அவன் சர்வசாதாரணமாக பேட்டி எடுத்திருக்கிறான். ஷூவை காதலிக்கக்கூடிய நபர் அவர் இல்லையா? RSSகார சங்கபரிவார கும்பலுக்கு ஷூன்னா ரொம்ப பிடிக்கும். ஷூவோட தான் தூங்குவானுங்க, ஷூவோட தான் இருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் நமக்கு தெரியும். காலங்காலமாக ஷூ அவனுங்க விடுறது மாதிரியே இல்லை. அவன் சொல்லியிருக்கிறான், அவன்கிட்ட கடவுள் வந்து சொன்னாராம், கடவுள் வந்து சொன்னதுனால தான் நான் இதை செய்தேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்போது இப்படி சொன்னதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்தியா முழுவதுமே BR கவாயின் மீது சங்க பரிவாரங்களுடைய இந்த தாக்குதலுக்கு பிறகு RSS பாஜகவினுடைய வாக்கு வங்கியில் கணிசமானது OBC வகுப்பை சார்ந்த மக்களுடைய வாக்கு. அதை யாரும் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அந்த வாக்குகளில் மிகப்பெரிய சரிவு வரக்கூடிய தேர்தல்களில் ஏற்படும். மராட்டியத்தில் அது எதிரொலிக்க துவங்கி இருக்கிறது. அது இந்தியா முழுவதும் விரிவடைய போகிறது அப்படிங்கிற செய்தி நேற்றைக்கு வந்திருக்கு. RSS எங்க அதிகமாக மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறான் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். தலித் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அதிகமாக ஏமாத்துகிறார்கள். SC ST பிரிவை சார்ந்த மக்கள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறாங்களோ அங்கே வந்து RSSகாரங்க அவங்கள போய் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கண்கூடாக தெரியும். இதே RSS தூக்கி பிடிக்கக்கூடிய மனுஸ்மிருதியில தான் என்ன சொல்றான், நீங்க நல்லா பார்த்துக்கணும், பார்ப்பான், சத்திரியன், வைசியன், சூத்திரன், இதுக்கு கீழே இருக்கிறவங்கள மக்களாக கூட மனுஸ்மிருதி மதிக்கலை. நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒன்று சொல்கிறேன், இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய சூத்திரன் கல்வி கற்றால் அவன் காதுல ஈயத்தை ஊத்து அப்படின்னு சொல்லிருக்கிறான். பெரிய மூளை எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு, நாங்கள் மட்டும்தான் படிப்போம் அப்படின்னு சொல்லி கல்வியை ஆட்டையை போட்டு கொண்டிருக்கக்கூடிய, ரிசர்வேஷனுக்கு எதிராக சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பல் இன்றைக்கு விலவலத்து போயிருக்கு. ஏன்னா ஓட்டுன்னு வரும்போது எல்லாருடைய ஓட்டும் தான் வேணும் அவனுக்கு. ஆனால் OBC பிரிவை சார்ந்த மக்கள் மத்தியில் இந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இதை உறுதி செய்கிறதுக்கு இன்னும் கூடுதலான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியினுடைய சிஎம்மாக இருக்காங்க இல்லையா, ரேகா குப்தா, அவங்க ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இந்திய நாட்டில் இருக்க பெரும்பாலான மக்கள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? சமூகத்தில் அறிவின் ஜோதியை ஏற்றி வைப்பவர்கள் நமது பிராமண சமூகம்தான். அவர்கள் வேதங்களை மட்டுமல்ல ஆயுதங்களையும் வணங்குகிறார்கள். ஆயுதங்கள் மற்றும் வேதங்கள் மூலமாகவே இன்று சமூகத்தையும் நாட்டையும் காக்க முடியும். அறிவின் ஜோதியை ஏற்றி மதத்தை பரப்பி நல்லெண்ணத்தின் உணர்வை வளர்ப்பதன் மூலம் பிராமண சமூகம் எப்போதும் சமூகத்தின் நலனுக்காகவே உழைத்து வந்திருக்கிறது. எந்த அரசு ஆட்சியில் இருந்தாலும் பிராமண சமூகத்தை முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும், செயல்பட வேண்டும் அப்படின்னு RSSகாராக இருக்கக்கூடிய டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ரேகா குப்தா பொழிந்திருக்கிறார். கோபத்தில் இருக்கிறாங்க இந்திய மக்கள்.
எந்த நூற்றாண்டுல எங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? சமத்துவம் சமூக நீதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை நோக்கி செல்ல வேண்டிய தருணத்துல இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்களே அப்படிங்கிற கோபத்தில் இருக்கிறாங்க இந்திய மக்கள். கூடுதலாக இன்னொரு செய்தியை சொல்றேன். நேற்றுக்கு இந்த ராகேஷ் கிஷோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாங்க இல்லையா, அவன் தானே இந்த ஷூவை வீசுறதுக்கு முயற்சி பண்ணவன். இவனுடைய ஒரு போலி அக்கௌண்டில் அதுக்கு கீழே கர்நாடகத்தினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நபர், அவனுடைய பேர் வந்து பாஸ்கர் ராவ், அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா கீழே போய் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறான். உங்களுடைய துணிச்சலுக்கு பாராட்டுக்கள். அதாவது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய BR Gavai மீது ஷூவை எடுத்து வீசுவதற்கு நீங்க முயற்சி செஞ்சீங்க இல்லையா, அந்த துணிச்சலை நான் பாராட்டுகிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். எதிர்ப்பு பயங்கரமாக கிளம்புது. உடனடியாக என்ன பண்ணுவான் நமக்கு எல்லாரும் தெரியும் தானே, உடனே அதை டிலீட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடுது. அப்போது நீங்கள் பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா பிஜேபிக்காரன் யாருக்காக வேலை செய்கிறான், RSSகாரன் எதற்காக அந்த அமைப்பை ஆரம்பித்தான், அவனுடைய நோக்கம் என்ன, அவன் எப்படி சமத்துவத்திற்கும் சமூக நீதிக்கும் எதிராக இருக்கிறான், அவனுடைய செயல்பாடுகள் என்ன, இந்த 100 வருஷத்தில் அவன் என்ன செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் மிக நுட்பமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா அவன் பல்வேறு வழிகளில் இந்திய சமூகத்துக்குள்ளே ஊடுருவி கொண்டே இருப்பான். அதை அகற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மீண்டும் சொல்கிறேன், BR Gavai மீதே இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு சர்வசாதாரணமாக இவனுங்க போகிறாங்க அப்படின்னா இவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த குரூப் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.